Thirumarai Neram Bible Hour, presented by the National Bible College. கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.
வாழ்த்துக்கள் திருமறை நேரம் நேயர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம், புக் ஆஃப் Revelation. சமீபத்தில் கூட கேள்விப்பட்டேன், ஏதோ ஒரு பெரிய கூட்டத்தில் இந்தியாவிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி எக்காளம் கொண்டு வந்து அதை ஊதிட்டு அதுக்கப்புறமா ஒருத்தர் பிரசங்கம் பண்ணுவாராம். அவருடைய ட்ரெண்டே இதுதான். எங்கேயாவது எக்காலம் ஊதி பிரசங்கம் பண்ணோம் அப்படின்னா அவரை கூப்பிட்டுருவாங்க. எக்காலம் என்பது என்ன, அந்த எக்காலத்தினுடைய பிரயோஜனம், பயன்பாடு வெளிப்படுத்தல் என்னவாக இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஜனங்கள்லாம் இந்த எக்காலம் மாதிரி ஒன்று எட்டுன்னு வந்து ஊதுன உடனேயே என்னமோ மிகப்பெரிய ஒரு அளவுக்கு அதை பரலோகமே இறங்கி வந்த மாதிரியும் அவங்க சொல்கிறதெல்லாம் நிச்சயமாக சத்தியமாக தான் இருக்குன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க சொல்கிற அபிப்பிராயங்களை கூட சத்தியம் போல ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்படி நீங்கள் போயிருக்கலாம், பார்த்துருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம். வேத வசனங்களை மட்டும் நம்ம கற்றுக்கொள்ளணும். அதுவும் வேத வசனங்களில் ஒன்று புரியலன்னா இன்னொரு வேத வசனத்தின் துணை கொண்டு அதை புரிந்து கொள்ள முயற்சிக்கணும். அதுக்கு வெளியில் போயிடக்கூடாது. அதனால தான் நாம் சொல்கிறோம், வேதாகமம் பேசுவதை நாம் பேசுவோம், எழுதப்பட்டதுக்கு மிஞ்சி எண்ண வேண்டாம். இப்போ ஏழாவது எக்காலம் சத்தம் வந்தது, ஏழாவது எக்காலம் தொனித்தது. அதுக்கு பிறகு இருக்கிற விஷயங்களை எட்டாம் அதிகாரத்தில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ந்து கவனிங்க, குறிப்பெடுத்துக் கொள்ளுங்க, நண்பர்களுக்கு சொல்லுங்க. நிச்சயமா தேவனுடைய வசனங்களை நேசிக்கிற ஆவலோடு அதை கேட்கும் இருதயம் உள்ள உங்களை, உங்களுடைய குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வைங்க, படிக்க வைங்க, அதுக்கு அவங்கள ஊக்கப்படுத்துங்க. நல்ல மார்க் எடு, உனக்கு இதை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்றீங்களே, பைபிளை படிக்க வச்சு அவங்களுக்கு இதை வாங்கி தரேன்னு சொல்லி அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப அவசியம் நமக்கு. ஏன்னா இந்த செல்போன் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நேரங்களை, மனதை எல்லாத்தையுமே எடுத்துக்குது. அது ரொம்ப ஆபத்து அது. அதனால வேதத்தை படிக்க வைங்க பிள்ளைகளை. செய்தி போலாங்களா? இந்த நாளில் நம்முடைய செய்தியாளர் தேசிய வேதாகம கல்லூரியினுடைய கல்வித்துறை தலைவர் டாக்டர் பீட்டர் சாலமன் ஐயா அவர்கள்.
வணக்கம் திருமறை நேர நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த புதிய நாள் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையானது உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இந்த நாட்களில் வெளிப்படுத்தல் விசேஷம் என்ற புத்தகத்தில் ஒரு தொடர் நிகழ்ச்சியை நாம் கேட்டு வருகிறோம். உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய அழைப்புகள், உங்களுடைய குறுஞ்செய்திகள் எங்களை மிகவும் உற்சாகப்படுத்துகிறது.
எங்களுக்கு உலகத்தில் எத்தனையோ பகுதியிலிருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து ஏராளமான கால்கள் வருகிறது. எல்லா கால்களுக்கும் எங்களால் பதில் கொடுக்க முடியல. ஆகவே நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். சகோதரர்களே, ஒரு மரத்தை உலுக்கும் போது அதனுடைய காய்கள்லாம் அப்படி கீழே கொட்டிடும். அது அத்திக்காயாக இருக்கலாம் அல்லது புளியங்காயாக இருக்கலாம். அது மாதிரி தேவனுடைய வசனத்தை படிக்கும்போது தேவனுடைய வசனம் நம்முடைய இருதயத்துக்குள்ள ஒரு கொட்டப்பட்ட ஒரு காயை போல ஏராளமாக நம்முடைய இருதயங்களை நிரப்ப வேண்டும் என்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாட்களில் ஏழு எக்காலத்தை குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். அதாவது எட்டாவது அதிகாரத்திலிருந்து பதினோராவது அதிகாரம் வரைக்கும் ஏறக்குறைய ஏழு எக்காலத்தை குறித்து நாம் படிக்கிறோம். இதுக்கு முன்னதாக நாம் ஆறாம் அதிகாரத்திலிருந்து எட்டாம் அதிகாரத்தினுடைய துவக்கம் வரைக்கும் முத்திரைகள் என்ற அளவில் ஏழு முத்திரைகளை நாம் படித்தோம். வெளிப்படுத்தல ஏழு முத்திரைகள், ஏழு எக்காலங்கள், ஏழு பாத்திரங்கள் என்ற அளவில் ஏழு ஏழு என்று வருகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஏழு எக்காலங்கள். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், எக்காலங்களை அக்காலத்து பேரரசர்கள் தங்களுடைய எல்லைகளில கோபுரங்களை கட்டி அங்கே வீரர்களை வைத்து அவர்கள் கையில் எக்காலத்தை கொடுப்பார்கள். அந்த எக்காலத்துக்கு ரெண்டு வேலை இருந்தது. ஒன்று, எதிரி வருகிறான் என்று அரசனுக்கு சொல்ல வேண்டும், மக்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். அடுத்தது, மக்களுக்கு அரசன் மகிழ்ச்சியை தெரிவிக்கிறத எக்காலம் ஊதி காண்பிக்க வேண்டும். குறிப்பாக இஸ்ரவேலர்கள் மத்தியில அவர்கள் பலி செலுத்தும் காலத்துல எக்காலம் ஊதுவது அவர்களுக்கு வழக்கமா இருந்தது. இந்த வெளிப்படுத்தல நம்ம இந்த எக்காலம் என்ற அந்த கருத்தை திரும்ப திரும்ப படிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் எக்காலம் ஊதும் போது என்ன நடக்கிறது என்று நாம் கவனிக்கிறோம். அதை குறித்து இன்றைக்கு நாம படிக்க இருக்கிறோம். எட்டாம் அதிகாரம் முதல் வசனம் பாருங்கள். அவர் ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று. பின்பு தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஏழு தூதர்களையும் கண்டேன். அவர்களுக்கு ஏழு எக்காலங்கள் கொடுக்கப்பட்டது. நான் முன்னமே சொன்ன மாதிரி எக்காலங்கள் எச்சரிப்பு, அதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அதாவது ட்ரம்பட்ஸ் ஆர் வார்னிங். அப்போ எக்காலம் ஊதும் போது அது ஜெயதுனியாவும் இருக்கலாம், அபதுனியாவும் இருக்கலாம். ஒரு போரில் ஜெயித்தாலும் ஊதுவாங்க, தோத்தாலும் ஊதுவாங்க. அது மாதிரி தேவன் தமது ஜனங்களை ஆயத்தப்படுத்துகிறார். இந்த எக்கால துனியின் வழியாக இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு தான் கொண்டு வரப்போகிற நியாய தீர்ப்பை நினைவுபடுத்துகிறார். ஏழாவது வசனத்தை பாருங்கள். எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். முதலாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது இரத்தம் கலந்த கல்மழையும் அக்னியும் உண்டாகி பூமியிலே கொட்டப்பட்டது. அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று, பசும்புல் எல்லாம் எரிந்து போயிற்று. உலகத்தினுடைய முடிவில் இப்படி நடக்கும். இப்பொழுது இருக்கிற ஒரு அமைப்பை நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் வந்து தரையில் இருக்கிற நீர்நிலைகளை கெடுத்தார்கள், வானத்தில் இருக்கிற எல்லா விதமான காற்றையும் கெடுத்தார்கள். அதனால மழை மேகங்கள் நல்ல நீரை பொழிவதற்கு பதிலாக அது ஆசிட் ரெயின் என்று சொல்லக்கூடிய அமிலம் கலந்த மழையை கொடுக்கக்கூடியதாக மாறுகிறது. அதுதான் சொல்றாரு, அக்னி கலந்த மழை, கல்மழை உண்டாகிறது என்று பார்க்கிறோம். இப்பொழுது எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, இரண்டாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது அக்னியால் எரிகிற பெரிய மலை போன்றதொன்று சமுத்திரத்தில் போடப்பட்டது. அதனால் சமுத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு இரத்தமாயிற்று. சமுத்திரத்திலிருந்து ஜீவனுள்ள சிருஷ்டிகளில் மூன்றில் ஒரு பங்கு செத்து போயிற்று. கப்பல்களில் மூன்றில் ஒரு பங்கு சேதமாயிற்று. அதாவது வானத்திலிருந்து ஏதோ ஒரு பெரிய கல் போன்ற ஒன்று, அதாவது ஒரு மேலே இருக்கிற ஒரு கிரகம் கீழே விழுந்தால், சமுத்திரத்தில் விழுந்தால் என்ன நடக்கும்? நம்ம தினமும் பத்திரிகைகளில் ஒரு செய்தியை கவனிக்கிறோம். வானத்திலிருந்து ஒரு கோள் இறங்கி வருகிறது, அது பூமியில விழக்கூடும், மோதக்கூடும். பெரும்பாலான இந்த மாதிரி கிரகங்கள்லாம் கடல்ல தான் விழுது. அதனால தான் நமக்கு சுனாமிகள் ஏற்படுகிறது, பூமியில மிகப்பெரிய அதிர்ச்சிகளை உண்டாக்குகிறது. அந்த கடலில் ஏற்படுகிற அதிர் அலைகள் பூமியை தாக்கக்கூடியதாக இருக்கிறது. எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம், மூன்றாவது எக்காலத்தை குறித்து படிக்கிறோம். மூன்றாம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது பெரிய நட்சத்திரம் தீவெட்டியை போல எரிந்து வானத்திலிருந்து விழுந்தது. அது ஆறுகளில் மூன்றில் ஒரு பங்கின் மேலும் நீரூற்றுகள் மேலும் விழுந்தது. அந்த நட்சத்திரத்துக்கு எட்டி என்று பெயர். அதனால் தண்ணீரில் மூன்றில் ஒரு பங்கு எட்டியை போல கசப்பாயிற்று. இப்படி கசப்பான தண்ணீரினால் மனுஷரில் அநேகர் செத்தார்கள். இந்த வெளிப்படுத்தலை படிக்கும்போது இந்த உலகத்தின் முடிவில் இருக்கிற நமக்கு எவ்வளவு பெரிய செய்தி கிடைச்சது பார்த்தீங்களா? என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா?
தண்ணீர் கசப்பானது. இன்றைக்கு நாம் குடிக்கிற தண்ணீர் குறைந்து கொண்டே உப்புத்தன்மை அதிகமாகவும் கசப்புத்தன்மை அதிகமாகவும் மாறி வருவதை நாம் பார்க்கிறோம். இதுவும் அந்த கடைசி காலத்தினுடைய ஒரு அடையாளமாக பேசப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான்காவது தூதன் எக்காளம் ஊதும்போது என்ன நடக்கிறது என்று பாருங்கள். பனிரெண்டாவது வசனம். நான்காம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது சூரியனில் மூன்றில் ஒரு பங்கும் சந்திரனில் மூன்றில் ஒரு பங்கும் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கும் சேதப்பட்டது. அவற்றில் மூன்றில் ஒரு பங்கு இருள் அடைந்தது. பகலிலும் மூன்றில் ஒரு பங்கு பிரகாசம் இல்லாமல் போயிற்று. இரவிலும் அப்படியே ஆயிற்று. அதாவது இப்பொழுது இருக்கிற பிரகாசமான சூரிய ஒளி, சந்திர ஒளி, நட்சத்திரங்களின் ஒளிகள், இப்போ நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற இந்த பல்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அது கடைசியாக முடிவடைய வேண்டிய நேரத்தில் ஒளி மங்கி போயிடும். ஒரு நாற்பது வாட்ஸ் பல்பு வந்து ஒரு பத்து வாட்ஸ் பல்ப் அளவுக்கு வெளிச்சத்தை குறைச்சு கொள்ளும். அது மாதிரி ஆகிறது என்று சொல்றார். இன்றைக்கு விஞ்ஞானிகள் இதை ஒப்புக்கொள்றாங்க. அதாவது நம்ம மேலே வர வேண்டிய வெளிச்சம் குறைவாக வருகிறது. காரணம் என்னன்னா, பூமியில் உள்ள தூசிகள் சூரிய ஒளியை தடுக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் நான்காவது தூதன் எக்காலம் ஊதிய போது ஒளி மந்தப்பட்டது, பூமி இருளை நோக்கி திரும்புகிறது. யோசித்து பாருங்க, இந்த உலகமே இருள் அடைஞ்சிடுச்சுன்னா நம்ம கதியை எத்தனை நாளைக்கு தாங்க முடியும்? ஒரு ஒரு வாரம் சமாளிக்கலாம், அதுக்கப்புறம் எந்த மனுஷனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கும் இருள் இருக்கு, எல்லா வெளிச்சமும் போயிடும், சோலார் எனர்ஜி கிடையாது. அப்ப எந்த வெளிச்சத்தை வைத்து நாம் இந்த உலகத்தில் வாழ முடியும்? ஒரு கால அரசாங்கம் ஏதாவது ஒரு நவீனமான முறையில் கொஞ்சம் வெளிச்சத்தை வச்சுக்கலாம். ஆனால் உலகம் முழுதும் உள்ள எல்லா சராசரி மக்களும் இருள் என்று வந்து விடும்போது நாம் குருடர்களாக போய்விடுவோம். நமக்கு பார்வை தெரிந்தாலும் ஒன்றும் தெரியாது, ஏன்னா இருளா இருக்கும். இப்பொழுது ஐந்தாவது எக்காலம் ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனம் பாருங்கள். ஐந்தாம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன். அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. அவன் பாதாள குழியை திறந்தான். உடனே பெருஞ்சூளையின் புகை போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பிற்று. அந்த குழியின் புகையினால் சூரியனும் ஆகாயமும் அந்தகாரப்பட்டது. ஆக இந்த உலகத்தினுடைய பரிமாணம் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய மூலக்கூறுகளை இழந்து வருகிறது.
இன்றைக்கு நாம் அதை பார்க்கிறோம். உலகம் முழுவதும் மனிதர்கள் ஒரு பெரும் பஞ்சம், அது உணவு, தண்ணீர், சுகம், வெளிச்சம், இவைகள் எல்லாவற்றையும் இழந்து விடக்கூடிய ஒரு காலகட்டத்தை நாம் நோக்கி இருக்கிறோம். இந்த மாதிரி சூழல்ல மனுஷன் என்ன சொல்லுவானா, இந்த உலகத்தை விட்டு போனால் நல்லது, சாவு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவானா. பாருங்கள், ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள், சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம். உலகத்தினுடைய முடிவு காலத்தில் இப்படிதான் இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது ஆறாவது தூதன் எக்காலம் ஊதுகிறார். இதை ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆறாம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது தேவனு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் நான்கு கொம்புகளிலும் இருந்து ஒரு சத்தம் தோன்றி எக்காலத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதனை நோக்கி, ஐபிராத் என்னும் பெரிய நதி அண்டையிலே கட்டப்பட்டிருக்கிற நான்கு தூதர்களையும் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லும்படிக்கு ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்திற்கும் ஒரு வருஷத்துக்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த நான்கு தூதர்களும் கட்டு அவிழ்த்து விடப்பட்டார்கள். ஐபிராத் நதி எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது மத்திய ஆசியாவில் கல்ஃப் கண்ட்ரின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அங்கதான் இருக்கு யூப்ரட்டிஸ். சகோதரர்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளணும். உலக யுத்தம் அப்படின்னு ஒன்று உருவாகும் போது அது மத்திய தரை நாடுகளில் தான் உருவாக போகுது. சிறிய நாடுகளில் தொடங்கி அது பெரிய நாடுகளில் போய் முடியும். அது ஒரு மாபெரும் போராக இருக்கும். அது ஒரு மணி நேர போராகவும், ஒரு நாள் போராகவும், ஒரு மாத போராகவும், ஒரு வருஷ போராகவும் கூட நீடிக்கலாம். ஆரம்ப காலத்தில் எழுபதாவது ஆண்டுகளில் இஸ்ரேல் தேசத்தில் அவர்களுடைய எதிரிகளிடத்துல ஆறு நாள் யுத்தம் செய்தார்கள், ஜெயித்தார்கள். சில போர்கள் ஆறு நாள்ல முடிவடையும், ஒரு மாதத்துல முடிவடையும், ஒரு வருஷத்துலயும் முடிவடையும். இவையெல்லாம் ரகசியமான ஒரு கருத்துகளாக, சொற்களாக உலகத்தின் முடிவில் இருக்க நமக்கு பேசப்பட்டிருக்கிறது. பதினோராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, ஏழாவது எக்காலத்தை குறித்து நாம் படிக்கிறோம். ஏழாம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கம்பீர சத்தம் வானத்திலே உண்டாயின. அப்பொழுது தேவனுக்கு முன்பாக தங்கள் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்த இருபத்தி நான்கு மூப்பர்களும் முகங்குப்புற விழுந்து, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தராகிய தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் உமது மகா வல்லமையை கொண்டு ராஜ்யபாரம் பண்ணுகிறீர் என்று சொன்னார்களாம். சகோதரர்களே, இதெல்லாம் ஒரு உருவக ரகசிய மொழியில கர்த்தராகிய இயேசுனுடைய வருகையின் காலத்தை நோக்கி அன்றைக்கு நடக்க வேண்டிய சம்பவங்கள். இந்த ஏழாவது தூதன் எக்காலம் ஊதும்போது பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் முடிவுற்று பூமியின் மக்கள் அனைவரும் அவருக்கு முன்பாக வந்து நிற்க வேண்டிய வந்துடும். அன்றைக்கு சபை தேவனை மகிமைப்படுத்தும். மூப்பர்கள் அவருக்கு முன்பாக விழுந்து பணிந்து அவரை தொழுது கொள்வார்கள் என்று பார்க்கிறோம். இந்த செய்தியை நாம் முடிக்க முன்னதாக வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் முதல் சில வசனங்களில தேவாலயத்தை தூதன் அளவுகோலால் அளந்து பார்த்தான் என்ற ஒரு செய்தியை நம்ம படிக்கிறோம். அதாவது ஆறாவது எக்காலத்துக்கும் ஏழாவது எக்காலத்துக்கும் இடையில நடந்த ஒரு சம்பவம் இது. பின்பு கைக்கோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது தேவதூதன் நின்று என்னை நோக்கி, நீ எழுந்து தேவனுடைய ஆலயத்தையும் ஒன்று, பலிப்பீடத்தையும் இரண்டு, அதில் தொழுது கொள்கிறவர்களையும் அளந்து பார். சகோதரர்களே, அளவுகோல் அப்படின்னா ஸ்கேல், அல்லது இந்த காலத்தில் ஐம்பது அடி நீளம் நூறு அடி நீளத்தை கூட அளப்பதற்கு அந்த டேப் மாதிரியான ஸ்கேல்கள் நம்ம கையில் இருக்கு. அது இல்லாமல் இப்போ எலக்ட்ரானிக் முறையில் எத்தனை மைல் தூரத்தை கூட அளப்பதற்கான கருவிகள் இருக்கு. இப்போ முதல் நூற்றாண்டு காலத்தில் அல்லது அதுக்கு முந்தைய காலத்தில் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்போது அவர்கள் ஒரு சிறிய ஏதோ ஒரு ஸ்கேல் ஒன்று வச்சிருப்பாங்க. அதை வச்சுதான் இது இத்தனை முழம் நீளம், இத்தனை முழம் அகலம். நோவா காலத்திலேயே ஒரு வகையான ஸ்கேல் இருந்திருக்கு, அளவுகோல். அந்த பேழையை அவன் கட்டும்போது அதனுடைய நீளம், அகலம், உயரம் அளக்கப்பட்டு பேசப்பட்டிருக்கு. அதே போல மோசே வந்து அந்த கூடாரத்தை போடும்போது அதனுடைய நீளம், அகலம், உயரம் பேசப்பட்டிருக்கு. அப்போ ஒரு வகையான அளவுகோலை மக்கள் பயன்படுத்தி இருக்காங்க. இப்போ இந்த வெளிப்படுத்தல் என்ன பார்க்கிறோம்? தேவனுடைய சமூகத்துல தொழுது கொள்ளுகிறவர்களை அளந்து பார்.
இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் பட்டாம்பூச்சிகளை போல பைபிளை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு ரீங்காரமாக ஓங்காரமாக எங்கும் சுற்றி வருவதையும் பெரிய கூட்டங்களில் மக்களை பார்க்கிறதையும் இந்த உலகம் வியந்து பார்க்கிறது. ஆனா சபைன்றது எல்லாமே சபைகளா? பைபிள் வச்சிருக்கவங்க எல்லாம் கிறிஸ்தவர்களா? இவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்களா? இவர்கள் அனைவரும் கிறிஸ்துவின் சரீரமாக சபையில வைக்கப்பட்ட ஜீவனுள்ள கற்களா என்று கேட்டால் இல்லை. தேவன் தம்முடையவர்களை அறிவார். உதாரணமாக ஒரு விவசாயி ஒரு தோட்டத்துல விதை போடுகிறார். அந்த விதை முளைத்து வருகிறது. அவனுடைய சத்துரு அங்கே களைகளையும் தூவி விடுகிறார். இப்போ களைகளும் முளைந்து வருகிறது. இப்போ அந்த களைகளை அந்த விவசாயி முதல்ல எடுத்து பிரித்து விடுகிறார். ஏன் எடுத்து பிரிக்கிறார்னா, நல்ல செடியை அதை நாசம் செய்யும், நல்ல செடியோட இது கலந்து போய்விடும். ஆகவே களைகளை முதலாவது தூரப்படுத்தி ஒன்று சேர்த்து அதை அக்னியில வைத்து எரித்து விடுவார்கள். இது இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன உதாரணம். இந்த உதாரணத்தை உலகத்திற்கு எல்லா விவசாயிகளும் தங்களுடைய விளை நிலங்கள்ல விதைக்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்கிற மாதிரி, அறுக்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்கிற மாதிரி, அந்த விதைப்புக்கும் அறுப்புக்கும் இடையில களைகளை பிடுங்குவதற்குன்னு ஒரு காலத்தை வச்சிருக்காங்க. களை பறிக்கிறார்கள் என்று சொல்லி விவசாயிகள் கூலி தொழிலாளர்களை நியமித்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் களைகளை எல்லாம் பிடுங்குவாங்க. இயேசு சொன்னாரு, என் பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும் சொன்னார். அப்போ களைகளை தேவன் பிடுங்கி போடுவார், நல்ல நாற்றுகளை தேவன் காப்பாற்றுவார். இப்போ தேவாலயத்துல சபையில தொழுது கொள்ளுபவர்கள் யார் என்பதை ஒரு அளவுகோலை கொண்டு அளக்க சொல்றார். அப்படி பார்த்தா புதிய ஏற்பாடு நமக்கு ஒரு அளவுகோலாக இருக்கிறது. ஒன்று பேதுரு நாலு பதினொன்னுல படிக்கிறோம், ஒருவன் போதித்தால் வேத வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். அது அளவுகோல். சகோதரர்களே, எழுதப்பட்டவர்களுக்கு மிஞ்சி எண்ண வேண்டாம். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். அளவுகோல். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனா இருப்பதற்கு வேத வசனத்தை, சத்திய வசனத்தை நிதானமாக பகுத்து போதிக்கிறவனா இருக்க கடவாய். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இது ஒரு அளவுகோல்.
ஆகவே அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி நாம் நடப்பது ஒரு அளவுகோல். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். The apostolic teachings are the measurement for the church. ஆக தேவனுடைய ஆலயத்தில் தொழுது கொள்கிறவர்களை அளந்து பாரு. இப்போ அளந்து பார்த்தோம்னா வித்தியாசம் தெரிஞ்சிடும். யார் யாரு பரலோகத்துக்குரியவர்கள், யார் யாரு நரகத்துக்குரியவர்கள், யார் யாரு கிறிஸ்துக்குரியவர்கள், யார் யாரு இந்த உலகத்துக்குரியவர்கள். வித்தியாசத்தை நம்ம பிரிச்சு பார்த்துடலாம். இரண்டாம் வசனம் பாருங்கள், வெளிப்படுத்தல் பதினொன்று இரண்டு. ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு. பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி ரெண்டு மாதம் அளவும் மிதிப்பார்கள். கர்த்தருடைய வசனத்தை தெரிந்த மக்கள் தேவனுடைய வசனத்தை மிதித்து கொண்டிருக்கிற ஒரு கடைசி காலத்தில் நாம் இருக்கிறோம். அதனால்தான் இந்த மதவாதிகள், மத துரோகிகள், மத எதிரிகள், பரிசுத்தாவினுடைய வியாபாரிகள், கள்ள தீர்க்கதரிசிகள் என்று நாம் அவர்களை காண்பிக்கிறோம். மார்க்கம் வேற, மதம் வேற. இன்னைக்கு கிறிஸ்தவம் மதத்தின் கீழே தான் ரெண்டாயிரம் பிரிவுகளாக இருக்கிறது. அவர்கள் ஆலயத்தை மிதிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல், நமக்கு வேறே பலி இல்லை. ஆகவே கிறிஸ்துவனுடைய பலியின் கீழே வாழ்கிறவர்கள் இனி மீண்டும் பாவ உலகத்திற்கு நாம் செல்வோமானால் நமக்காக செலுத்தத்தக்கதான வேறே பலி இல்லை. பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்குள்ளா பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். ஆகவே தேவனுடைய ஆலயம் அளக்கப்படுகிறது. புறம்பே இருக்கிற மக்கள் தேவனுடைய ஆலயத்தை மிதிக்கிறார்கள். அவர்களை பரிசுத்தம் செய்வதற்காக சிந்தப்பட்ட இரத்தத்தையே மிதிக்கிறார்கள். அதனால்தான் அந்த கிறிஸ்தவர்களை பார்த்து நான் சொல்றேன், ஐயா, அம்மா, போதகர்களே, கனவான்களே, கண்ணியத்துக்குரிய வாலிபர்களே, தோழர்களே, கண்மணிகளே, நாம் இந்த வேத வசனத்தை கையில் வைத்துக்கொண்டு அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி நடவாமல், ஜீவனுள்ள தேவனை தொழுது கொள்ளாமல், நாம் இந்த சகதியில மதம் என்ற ஒன்றிலே விழுந்து மனிதர்களை பின்பற்றி கர்த்தருக்கு விரோதமாக நடப்போமானால் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் மீது நாம் நடக்கிறவர்களைப் போல் இருப்போம். அவருடைய சபையை மிதிக்கிறவர்களாக நாம் இருப்போம். இப்படிப்பட்ட ஒரு கடைசி காலத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். இன்னைக்கு நூறு கிறிஸ்தவர்கள் இருந்தால் அவற்றிலே ஒரு மூன்று பேர் கூட சத்தியத்தின்படி நடக்கிற கிறிஸ்தவர்கள் இல்லை. பாரம்பரியத்தின்படி நடக்கிறவர்கள் தான் இன்னைக்கு எல்லாரும். அவர்களுக்கு பேர் கத்தோலிக்கர்கள், புராட்டஸ்டன்ட் மக்கள், எல்லா விதமான பெந்தேகோஸ்தே மக்கள். இந்த மூன்றில் தான் எல்லாருமே இருக்காங்க. இந்த மூன்று பேரும் அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி நடக்கல, அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி தொழுகை செய்யல, அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி ரட்சிக்கப்படலை, அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி ஞானஸ்தானத்தை குறித்தோ கர்த்தருடைய பந்தியை குறித்தோ அறிவில்லாமல் இருக்காங்க. இவர்கள் கிறிஸ்துவின் ரத்தத்தை நிந்தித்து மிதிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. சகோதரர்களே, நான் இந்த விமர்சனங்களை உங்களுக்கு நான் சொல்லும்போது ஏதோ நான் கூடுதலாக சொன்னதாகவோ அல்லது குறைவாக சொன்னதாகவோ நீங்க நினைச்சிடக்கூடாது. நாம் வாசித்த இந்த வசனம் ஒரு தீர்க்க தரிசன பகுதி. தேவனுடைய ஆலயத்தை அளந்து பார் என்று ஆண்டவர் சொல்றார். God wanted to measure the temple worshippers. அந்த அளவின் கோல் கீழே வராதவங்க எல்லாம் தேவனுடைய ஆலயத்தை மிதிக்கிறார்கள் என்று போட்டிருக்கு. எபிரேயர் பத்துல தான் நாம் பார்த்தோம், இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வசனங்கள்ல. அதனால அன்பு சகோதரர்களே, இதையெல்லாம் மனதிலே கொண்டு ஒரு தீவிரமான யோசனைக்குள்ளே சத்திய பாதையில் நடக்கத்தக்கதாக அன்போடு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பிரார்த்தனை செய்வோம். மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் அன்பான தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட ஜீவனுள்ள வசனங்களுக்காகவும் விசேஷமாக ஏழு எக்கால ஊதிய போது என்ன நடந்தது என்ற தகவலை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இதை குறித்து சிந்திக்க, தியானிக்க, எச்சரிக்கப்பட எங்களை ஆயத்தமாக்கும். இயேசுவின் நாமத்திலே ஜெபத்தை கேட்டருளும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த நாளிலே வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரத்திலிருந்து எக்காலங்களை பற்றி நாம் படித்தோம். எக்காலங்கள் எதற்காக ஊதப்படுகிறது, அந்த எக்காலத்தினுடைய அர்த்தம் என்ன? பழைய ஏற்பாட்டு காலத்தில் யுத்தங்கள் நடக்கும் பொழுது எக்காலம் எப்படி பயன்பட்டது? புதிய ஏற்பாட்டு காலத்தில் அதுவும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இந்த எக்காலம் ஊதப்பட்டது என்றால் அது ஏன் ஊதப்பட்டது, அது எதை காட்டுகிறது, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம் இந்த நாளிலே தெளிவாக புரிந்து கொண்டோம். ஒருவேளை இந்த நாள் வரைக்கும் எக்காலத்தை பற்றிய தவறான எண்ணம், தவறான யோசனை இருக்குமானால் இன்று அதை நாம் சரி செய்து கொள்வோம். நேயர்களே, இன்று நீங்கள் கேட்ட செய்தியிலிருந்து உங்களுக்கான பரிசு கேள்வி இதுதான். ரொம்ப எளிமையான கேள்விதான். எத்தனை எக்காலங்கள் ஊதப்பட்டன?
இல்லை, ரொம்ப சிம்பிளான கேள்விதான் இல்லைங்களா? எத்தனை எக்காலங்கள் ஊதப்பட்டன? பதிலை எழுதுங்க, பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இந்த நாள் முழுவதும் நிலைத்திருப்பதாக.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருமறை நேரம், ஐம்பத்தி எட்டு சர்ச் தெரு, குமரன் நகர், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி இரண்டு. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு இரண்டு. செல்போன் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு இரண்டு.
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?